யாரும் கிடையாது. உங்கள் எதிரி மோடி கிடையாது, யாரும் கிடையாது. நான் ஒருத்தன் போட்டோ கொண்டு வந்திருக்கேன். எந்த டிவிக்காவது தில்லு இருந்தா, தைரியம் இருந்தா, நெஞ்சில மஞ்சா சோறு இருந்தா இந்த போட்டோவை காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். அன்பு நண்பர்களே, அன்பு நண்பர்களே, அன்பு நண்பர்களே, டிவி சேனல் உங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. உண்மையான திருடனை, உண்மையான குற்றவாளியை காட்டாமல் தீட்டா என்று பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எந்த டிவி இவன் போட்டோவை காட்டுதோ அந்த டிவி மக்கள் டிவி. எந்த டிவி இவன் போட்டோவை காட்டலையோ அவனுக்கு எல்லாம் அவன் டிவி. அன்பு நண்பர்களே, நான் எட்டு வருஷமாக இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னை எந்த டிவிலையுமே காட்ட மாட்டேங்கிறாளுங்க. ஆனா நீங்கள் போனது ஏன் காட்டுறாங்கன்னா, ஏற்கனவே ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஜோக்கர் அப்படின்னு. இந்த மாதிரி மீட்டிங் உட்கார்ந்து பேசுறவங்களை ஜோக்கர்னு சொல்றானுங்க அவனுங்க. அவனுங்கன்னா வேற யாரும் இல்ல, இலுமுனாட்டிகள். இந்த பேரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாரெல்லாம் இலுமுனாட்டின்னு பேரு கேள்விப்படலையோ, ரோத்சைல்டு பேரு கேள்விப்படலையோ, போராட்டம் நடத்தாதீங்க. உங்கள் உண்மையான எதிரி ரோத்சைல்டு. அவன் போட்டோவை கொண்டு வந்திருக்கேன். நாளைக்கு காலையில போஸ்ட் அடிச்சு ஊரெல்லாம் ஒட்டுங்க. காலையில பத்து மணிக்கு உங்களுக்கு பர்மிஷன் கிடைச்சிடும்.
ஒழிக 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 ஒழிக.